எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோல எதை பத்தி பேசுறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டா வந்து தேமுதிக வந்து திமுக கூட்டணியோட சேர்ந்திருக்காங்க. அது வந்து சத்தியமா சொல்றேன், என்னால் ஏத்துக்க முடியல. ஏன் அப்படின்னா, கேப்டன் அவர்கள் வந்து தொடங்கப்பட்ட கட்சி தான் வந்து தேமுதிக. கேப்டன் அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்துல இருந்து அந்த கட்சி தொடங்குனது எந்த ரீசனுக்காகன்னு பாத்தீங்கன்னா, திமுகவுக்கு ஆப்போசிட்டா தான். ஓகேங்களா? திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆப்போசிட்டா தான் நான் ஒரு புது மாற்றம் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கட்சியை தொடங்குனது. ஸோ அந்த மாதிரி அந்த கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி வந்து இப்போ வந்து பலம் இல்லாமல், வேறு வழி இல்லாமல், வெறும் அமௌண்ட்டுக்காக எதனா ஒன்று பண்ணி ஆகணும் இந்த தேர்தலில் அப்படின்றதுக்காக வந்து ஆளுங்கட்சியோட கூட்டணியில சேர்ந்த மாதிரி இது அந்த கூட்டணி. ஸோ அதை வந்து நம்மளால வந்து ஏற்றுக்கவே முடியல. இதை வந்து சத்தியமா சொல்றேன், விஜயகாந்த் ஃபேன்ஸே வந்து யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அது மட்டும் 100% ஷுவரா என்னால சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா, நீங்க கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழைய வீடியோ, ஸ்டேஜ் ஸ்பீச், அந்த மீட்டிங்லாம் எடுத்து பாருங்களேன், மாநாடுலாம் எடுத்து பாருங்களேன், திமுகவை தான் போட்டு கிளி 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 கிழிச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து திமுகவுக்கு அகைன்ஸ்டா பேசின ஒரு மனுஷனோட கட்சியை வந்து இப்போ வந்து திமுக கூடயே போய் சேர்த்துக்கிறது வந்து எந்த வகையில நியாயம்னு தெரியல. நான் வந்து திமுக கெட்ட கட்சின்லாம் பேசவே இல்லைங்க. நான் திமுகக்கே வரல. இப்போ நான் பேசுறது என்னன்னா, இவ்வளோ நாள் வந்து திமுகவுக்கு அகைன்ஸ்டா நீங்க பேசிட்டு இப்போ வந்து எப்படி அவங்க கூட போய் சேர்ந்தீங்க அப்படின்றதான் என்னோட கொஸ்டின். அதை தான் என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ கேப்டன் அவர்கள் வழியில வந்து இது கண்டிப்பா ஏத்துக்கப்படாத ஒரு விஷயம்தான். ஏன்னா மேலும் வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து அவங்க எந்த அளவுக்குலாம் தாக்கி பேசியிருக்காங்கன்றதும் வந்து நம்ம வீடியோல பார்த்திருப்போம். உதாரணத்துக்கு திமுக சார்பில் மேடைகள்ல பேசப்பட்ட வடிவேலு அவர்களோட ஸ்பீச் எல்லாம் பாருங்க, கேப்டனை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி பேசப்பட்ட ஒரு கட்சியில தான் நீங்க போய் சேர்ந்திருக்கிறீங்க. இதை வந்து உண்மையான கேப்டன் ரசிகர்கள் யாருன்னா ஏத்துப்பாங்களா சொல்லுங்க? சத்தியமா ஒத்துக்கவே மாட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள குத்திக்கினே இருக்கும், என்னடா இது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு. இதை தான் வந்து தமிழக பாஜக சார்பில் வந்து சொல்லியிருக்காங்க, இது வந்து கேப்டனோட ஆன்மா வந்து மன்னிக்கவே மன்னிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஓரளவுக்கு ஏத்துக்கப்படுற ஒரு விஷயம்தான். ஏன்னா வந்து நான் வந்து கட்சியை ஆரம்பிச்சதே எதுக்கு? ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும், அதை வந்து தமிழ் மக்களுக்கு நன்மை அளிக்கிற வகையில் நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்ட்டு. நீங்க அந்த கட்சியை தூக்கின்னு போய் மறுபடியும் அவங்ககிட்டே வச்சீங்க அப்படின்னா அது வந்து எந்த வகையில வந்து ஏத்துக்க முடியுமா இருக்குன்னு எனக்கு தெரியல. அதன் அறிகுறியா கேப்டன் அதை வந்து ஒத்துக்கல அப்படின்ற அறிகுறியா தான் வந்து கோயம்பேடு ஆபீஸ்ல தேமுதிக அலுவலகத்துல வந்து ஒரு கொடியேற்றம் ஒண்ணு நடந்திருக்கு. இப்போ அவங்க வந்து கூட்டணி திமுக கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு கொடியேற்றம் ஒண்ணு நடந்திருக்கு. அப்போ வந்து அவங்களோட கொடி வந்து கீழே விழுந்திருக்கு. அது வந்து ஒரு கெட்ட சகுனம் அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. கேப்டன் அவர்கள் இதை வந்து சரியா வரவேற்கல இந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. சரி, கேப்டனை கூட விடுங்க, பிரேமலதா விஜயகாந்த் மேடம் எவ்வளவு பேசியிருக்காங்கல்ல, இந்த வந்து ஆட்சி சரியில்லை, இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு, குறை இது குறை அது குறைன்னு சொல்லிட்டு இவங்களே எத்தனை இது சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேசிட்டு நீங்களே வந்து அந்த கூட்டணி கூட சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்க மேல இருக்கிற மரியாதை சுத்தமா போயிடும். மக்களுக்கு சுத்தமா வந்து ரெஸ்பெக்டே இல்லாத மாதிரி ஆயிடும். நீங்க வந்து தனியா போட்டிட்டு இருந்தா கூட உங்க மேல அட்லீஸ்ட் மரியாதை இருந்திருக்கும், ஓகேங்களா? மக்கள் வந்து மதிச்சிருப்பாங்க. பட் இந்த மாதிரி வந்து கமலோட கட்சி மாதிரி நீங்க வந்து போயிட்டு ஈஸியா ஒரு எதுவுமே பார்க்காம ஈஸியா போய் ஜாயின் பண்றது வந்து மக்கள் மனசுல உங்க கட்சிக்கு ஒரு நல்ல பேரு இல்லாம போயிடும்ன்றதான் நான் சொல்ல வரேன். அதனால வந்து கூட்டணி சேரும்போது கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. தனியா கூட போட்டி இருந்திருக்கலாம், ஏன் இந்த முடிவு எடுத்தீங்கன்னு தெரியல. இது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி நீங்க பண்ணிருக்கிறதெல்லாம் பேசாம உங்களோட கட்சியை வந்து கலைச்சிட்டு போயிருந்தா கூட உங்களுக்கு வந்து மரியாதையா இருந்திருக்கும். இந்த மாதிரி உண்மையெல்லாம் நாங்க வந்து வெளிச்சம் போட்டு கேட்டா கடைசியில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இதெல்லாம் அரசியல் சாதாரணமாப்பா அப்படின்றாங்க.